வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தேவைப்பட்டால் செங்கோட்டையனுக்கு உதவியாக நாங்கள் இருப்போமாம். டிடிவி தினகரன் அதிரடி பேச்சு. வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற செங்கோட்டையன் முயற்சி வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். தேவைப்பட்டால் அவருக்கு உதவியாக நாங்கள் இருப்போம் என்று அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது அதிமுக தலைவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து மோதல் சூழலில்தான் இன்று மதுரை வந்திருந்த டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசினாராம். அதாவது மோடி பிரதமராக வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் என்டிஏ கூட்டணியில் இருந்தோம். நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு என்பதால் வெளியேறினோம். இதற்கு பாஜக காரணமல்ல, நிதானமாக எடுத்த முடிவுதான் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். தேவை இருந்தால்தான் டெல்லியில் உள்ள தலைவர்களை சந்திப்பேன், விளம்பரத்துக்கும் பூக்கொத்து கொடுக்கவும் மாட்டேன் என அது என் பழக்கம் இல்லை என்றும் அமித்ஷா சென்னையில் பேசிய போது கூட ஓபிஎஸ்ஐ டிடிவியை இணைப்பீர்களா என்ற கேள்விக்கு உட்கட்சி விவகாரம் என பதிலளித்தார். அதைத் தொடர்ந்துதான் யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தேன், அதற்கு எதிராக அவர்களோடு சேர்ந்து கொண்டுதான் எம்பி எம்எல்ஏ ஆகும் கூட்டமல்ல நாங்கள், அவர்களோடு சட்டமன்றத்துக்கு செல்ல விருப்பமில்லை. அண்ணாமலை இருந்தவரை எங்களது கூட்டணி சரியாக கையாண்டார், ஆனால் நயினார் நாகேந்திரன் சரியாக கையாளவில்லை என்று நயினார் நாகேந்திரன் மீது குற்றம் ஒன்றை சாட்டியுள்ளார் டிடிவி தினகரன் அவர்கள். நான் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேற யாரும் காரணமில்லை, என் தொண்டர்களின் விருப்பம்தான் காரணம், தொண்டர்கள் தான் எனக்கு முக்கியம், நைனா காரணமில்லை, கூட்டணி அமைத்தவர்களும் காரணமில்லை என்று வெளிப்படையாகவே டிடி அவர்கள் தெரிவித்தாராம். ஜெயலலிதா தொண்டர்கள் ஓரணியில் இணைவது நல்லது, அங்குள்ள தொண்டர்கள் அதனை யோசிக்கவில்லை என்றால் ஜெயலலிதா ஆட்சி அமைவது கடினம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். செங்கோட்டையன் இப்போது பேசுவதற்கு ஏதாவது காரணம் இருக்கலாம். அதாவது ஆட்சி அமைக்கப் போகிற கூட்டணியில்தான் நாங்கள் இருப்போம். விவாத நிகழ்ச்சியில் எங்கள் மீது சிலர் நஞ்சை ஒழிக்கிறார்கள், பொறுமையாக இருங்கள், பல வாய்ப்புகள் உருவாகும், நண்பர்கள் ஒன்றாக இணைந்து பயணிக்க வேண்டும், எப்போதும் சேர்வோமோ அப்போது சேர்வோம், ஸ்லீப்பர் செல்கள் எப்போது வேண்டுமானாலும் வெளியேறுவார்கள் என்று கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அண்ணாமலை அவர்கள் எங்களை கூட்டணிக்குள் கொண்டு வந்தார். அண்ணாமலை நயினார் எனக்கு ஒரு நல்ல நண்பர். அண்ணாமலை வெளிப்படையாகவே இருந்தார். அவர் முயற்சியில்தான் கூட்டணி இருந்தோம். ஆனால் அண்ணாமலை நீக்கப்பட்டது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அமித்ஷா ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அவர் முயற்சியும் தோல்வியடைந்ததற்கு காரணம் நாங்கள் அல்ல என்று டிடிவி தெரிவித்திருந்தாராம். அதாவது நான் எத்தனையோ ரெய்டு கைதுகளை பார்த்து வந்தவன், 20 ஆண்டுகள் சிறையிலிருந்தாலும் கூட வெளியில் வந்து அரசியல் பண்ணுவேன், கூட்டணியிலிருந்து வெளியேறுவதை மறுசீலனை கூட செய்ய வேண்டும் என அண்ணாமலை அவர்கள் பேசினாராம். இந்த நேரத்தில் விழித்துக் கொள்ள வேண்டிய அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான். அதிமுக விவகாரத்தில் டெல்லி சொல்ல சரியாகும் என நினைத்தால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். நாங்கள் ஒன்றுபட வேண்டும், எங்களை டெல்லியில் வைத்துதான் சமாதானம் பேசலாம் என கனவு காண வேண்டாம். இப்போது என்டிஏ கூட்டணியிலிருந்து நாங்கள் பொருந்தாத கூட்டணியாக இருந்திருக்கும் என்று கூறியிருந்தாராம். அரசியல் எது வேண்டுமானால் நடக்கலாம், புதிய கூட்டணி அமையும், அதே சமயம் அரசியல் புதிதாக இருக்கலாம். அரசியலில் எம்ஜிஆரை விட சீனியர்கள் அவருடன் இணைந்தார்கள், விஜய் குறைத்து பேச வேண்டாம் என்றும் கூறியிருந்தாராம். செங்கோட்டையன் முயற்சி நல்ல ஒரு முயற்சி, எம்ஜிஆர் காலத்து மூத்த நிர்வாகி, அவர் முயற்சி வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.